ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்கள் மீது பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச்சூடு- 12 பேர் உயிரிழப்பு. ஆந்திரா, தெலுங்கானாவில் பெய்யும் கனமழையால் ஏனாம் பகுதி கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு - கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. பெங்களூரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் தலைவர் கார்கேவிடம் உடல்நலம் குறித்து விசாரித்தார் பிரதமர் மோடி. மயிலாடுதுறை மாவட்டம் வேட்டங்குடி பகுதியில் காந்தி பிறந்த நாளில் தடையை மீறி மது விற்பனை நடைபெற்றதால் அதிர்ச்சி. திருவள்ளூர் அருகே ஏலியம்பேட்டில் வீட்டுமனை பட்டா வழங்கக்கோரி பொதுமக்கள் முற்றுகை போராட்டம், அதிகாரிகளுடன் வாக்குவாதம். மேட்டூர் அணை நீரில் கொட்டப்படும் கோழி கழிவுகளால் மாசடையும் காவிரி நீர், தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் சென்னை கிளாம்பாக்கம் தொடர்வண்டி நிலையம் பயன்பாட்டுக்கு வரும், தெற்கு தொடர்வண்டித்துறை தகவல். திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காட்டில் 1,67,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்ட பூங்கா திறக்கப்படாமல் வீணாவதாக புகார். மேட்டுப்பாளையத்தில் நேந்திரன் வாழைத்தார் விலை வரலாறு காணாத வீழ்ச்சி, ஒரு கிலோ 10 ரூபாய் வரை சரிந்ததால் விவசாயிகள் கவலை. வங்கக்கடலில் புயல் சின்னம் நிலவுவதால் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு, வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.